அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வபஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அல்லாஹ்வுக்காக நேசித்தல், அல்லாஹ்வுக்காக வெறுத்தல் அப்படிங்கக்கூடிய இந்த விஷயம் இஸ்லாத்தில் மிக முக்கியமான விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்காக ஒருவரை நேசிப்பது, அல்லாஹ்வுக்காகவே ஒருவரை வெறுப்பதுங்கிறது இஸ்திக்மாலுல் ஈமான், நம்மளுடைய ஈமானை முழுமைப்படுத்தக்கூடிய அழகான ஒரு அமல் அப்படிங்கிறதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அப்போ அல்லாஹ்வுக்காக நேசித்தவர், அல்லாஹ்வுக்காகவே ஒருவரை நேசித்தவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்னன்னா, நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய நிழல் கிடைக்கக்கூடிய கூட்டத்தில் இவரும் ஒருவராக இருப்பார். இவர் ஒரு மனிதரை நேசித்தால் அல்லாஹ்வுக்காகவே நேசிப்பார். அப்போ நாம் ஒரு மனிதரை பார்த்து இன்னி உஹிப்புக்கு ஃபில்லா, நான் உங்களை அல்லாஹ்வுக்காக நேசிக்கின்றேன் என்று உளமாற சொன்னோன்னா, நாம் நம்மளுடைய இடத்தை, அதாவது நம்ம மறுமை நாளில் நமக்கான நிழலை நாம் தேர்வு செய்கின்றோம் என்று பொருள். அல்லாஹ்வுக்காக ஒருவரை நேசிக்க வேண்டும், வேற எதுக்காகவும் இல்லை. அல்லாஹ்வுக்காக மட்டுமே ஒருவரை நேசிக்கணும், மார்க்கத்துக்காக மட்டுமே ஒருவரை நேசிக்க வேண்டும். அன்பானவர்களே, ஒரு கேள்வி இடையில எனக்கு ஒருத்தவங்க கேட்டாங்க. என்னன்னா, அல்லாஹ்வுக்காக ஒருவரை நேசிக்கணும் அப்படின்னு இப்போ பொதுவாக சொல்கிறாங்க, ஆனால் ஒரு ஆண் ஒரு பெண்ணிடமும் இதை சொல்கிறாங்க. அப்படி சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா பழகி கொள்கிறாங்க, சாதாரணமாக பேசி கொள்கிறாங்க, இப்படி செய்யலாமான்னு கேட்டாங்க. அதாவது ஒரு ஆண் ஒரு பெண்ணை அல்லாஹ்வுக்காக உங்களை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு பேசி பழகி கொள்ளலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சுப்ஹானல்லாஹ், இது மிகப்பெரிய தப்பு. ஒரு ஆண் இன்னொரு ஆண்கிட்ட இதை சொல்லலாம், நான் அல்லாஹ்வுக்காக உங்களை நேசிக்கிறேன்னு சொல்லி அவரோடு நாம் நட்போடு இருக்கலாம், பேசிக்கொள்ளலாம், கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளலாம். ஆனால் ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் இப்படி சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது, கருத்து பரிமாற்றமோ பேசுகிறதோ தனிமையில் இருக்கிறதோ கூடாது. இது பெரிய தப்பு. இது அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறது இல்லை, இது ஷைத்தானை கொண்டு வரக்கூடிய செயல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனிமையில் இருக்கிறாங்கன்னா, அது உரையாடல் வழியாக, அது வந்து டெலிஃபோன் வழியாக இருக்கலாம், ஒவ்வொரு மெசேஞ்சர் வழியாக இருக்கலாம், சேட் வழியாக இருக்கலாம், அல்லது ஒரு ரூமில் இருக்கலாம். எதுலேயோ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனிமையாக இருந்தால் அவர்களோடு இருக்கிறது ஷைத்தான். அப்போ ஷைத்தான் என்ன பண்ணுறான், ஜினாக்குரிய எல்லா விஷயங்களையும் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறான். அதனால் இது ஹராம். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராம் ஆக்கியிருக்கிறாங்க. ஒரு அந்நியானும் ஒரு அந்நிய பெண்ணும் தேவையில்லாமல் பேசக்கூடாது. இது தாவாங்கிற பேரில், அல்லாஹ்வுக்காக உங்களை விரும்புகிறோங்கிற பேரில் இப்படி பண்ணுறது மிகப்பெரிய அநியாயம். இதை ஒரு காலமும் நாம் வந்து அந்நிய பெண் அந்நிய ஆண்கிட்டேயோ அந்நிய ஆண் அந்நிய பெண்ணுக்கிட்டேயோ செய்துவிடக்கூடாது என்பது மிக முக்கியமான ஒரு நினைவூட்டல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அல்லாஹ்வுக்காக நேசிக்கக்கூடிய கூட்டமாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.